எல்லாருக்கும் வணக்கம். நம்ம MUGUNTHA Farmல இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஃபார்மில் ஒரே ஒரு அத்தி மரம் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தேன். அப்போது வந்து நான் கொஞ்சம் பழமாக எடுத்து வீடியோ போட்டேன். அதே போல் இப்பயும் காய்ச்சிருக்கு, ஆனால் இன்னும் பழமாகல. இப்போ தான் இன்னும் செங்காயாக இருக்குது பாருங்கள். நாட்டு அத்தி பழம் நிறைய பேர் வேணும் வேணும் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து இப்போ செங்காய் பதத்தில் இருக்குது. இந்த செங்காயாக வேணாலும் சரி, இல்லை பழமானதுக்கப்புறம் பறித்து எனக்கு அனுப்புங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. காய் வச்சதுனால இப்போ வீடியோ போடுறேன். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ புக் பண்ணி வைங்க. இன்றைக்கி 18 ஜூனு. நான் வந்து 21, 22, அதாவது சாட்டர்டே சண்டே அன்றைக்கி வந்து எல்லாத்தையும் பறித்து பேக் பண்ணி அனுப்ப போகிறேன். நிறைய பேர் வந்து 10 கிலோ 5 கிலோலாம் கேட்டிருந்தீங்க. இது எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியல. ஆனால் முதல்ல யார் கால் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தாங்க கொடுக்க முடியும். ஸோ ப்ரியாரிட்டி பேஸ் பண்ணி என்னால் எவ்வளோ அனுப்ப முடியுதோ அனுப்புகிறேன். எஸ்டி கொரியரில் போட்டுருவேன். கொரியர் காசு நீங்கள் தாங்க கொடுக்கணும். இது வந்து நமக்கு பறிக்கிற காசு மட்டும் கொடுத்தா போதும். ஏன்னா இது வந்து நம்ம வீணாக்க விரும்பலை. இது கிலோ 50 ரூபான்னு தான் சொல்கிறேன் நான். இது நாட்டு அத்தி முழுக்க முழுக்க நல்லா காய் வச்சுருக்கு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், மரம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் யார் ஃபஸ்ட்டு ஃபோன் அடித்து ஆர்டர் கொடுத்து பேமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தாங்க ஃபஸ்ட்டு அனுப்ப முடியும். பண்ணுறவங்களுக்கு நான் உடனே இதை வந்து பார்சல் பண்ணி அனுப்பி விட்ருவாங்க. சரிங்களா? இது ஒரு மரம் நல்லா இருக்குது. இதில் மோர் கரைசல்லாம் இப்போ அடித்தேன். அதனால் இப்போ பூச்சி அதிகமாக இல்லை. மோர் கரைசல், மீன் அமிலம் நேற்று அடிக்கும் போதும் அடித்தேன். ஸோ அதனால் பூச்சி அதிகமாக எதுவுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ தூரம் மாடி ஊந்து முளைச்சிருக்கு பாருங்கள்.